أنت مولانا فانصرنا على القوم الكافرين.
இறைவன் மிகப்பெரியவன். இந்த ஒரு அருமையான மார்க்க நிகழ்வுல நம்ம எல்லாம் ஒருங்கிணைத்து சில நல்ல விஷயங்களை மறுபடியும் ஞாபகப்படுத்துறதுக்காக இன்றைக்கு இறைவன் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கிறான். யா அல்லாஹ், இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு உள்ளத்தையும் நீ விசாலப்படுத்துவாயாக. அந்த உள்ளங்களில் கருணையை நீ அதிகப்படுத்துவாயாக. மலக்குகளை கொண்டு இந்த கூட்டத்தை நீ ஒருங்கிணைப்பாயாக. ஆமீன். இன்றைக்கு புறா கிராமம் அப்படிங்கிற ஒரு அருமையான இந்த கிராமத்துல ஒரு அழகான ஒரு வந்த உடனேயும் அந்த மஸ்ஜிதை பார்த்த உடனேயும் இன்னைக்கு முழு நிலா இங்க இருந்து பார்க்கும்போது அவ்வளவு அருமையான வெளிச்சம். அந்த வெளிச்சம் நம்முடைய உள்ளங்கள்ல இருக்குதா அப்படின்னு அகத்தாய்வு செய்ய வேண்டிய ஒரு கடமை இருக்கு. பத்தாம் ஆண்டு ஆண்டு விழா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப மெனக்கிட்டு நிறைய வேலைகள் செஞ்சு உங்களுடைய வீடுகளுக்கெல்லாம் இந்த செய்திகளை கொண்டு வந்து சேர்த்து கண்ணு கெட்டுன தூரம் வரைக்கும் ஒரு கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணி இன்னைக்கு இந்த வேலையை சகோதரர்கள் எல்லாம் சேர்ந்து செஞ்சிருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். மனசாட்சியோட நம்ம இன்னைக்கு யோசிச்சு பார்ப்போம். நாம் ஸ்கூல்ல பிள்ளைகளை படிக்க வைக்க, எந்த ஸ்கூல்ல படிக்க வைக்கன்னு போராடுற மெனக்கெடுற மெனக்கெடல்கள் அளவுக்கு எந்த இடத்துல மார்க்க கல்வியை படிக்க வைக்கணும், எவ்வளவு நேரம் அல்லாஹ்வை பற்றி படிக்க வைக்கணும், இஸ்லாம் என்ன சொல்லி கொடுத்திருக்கு, அதை விளங்குறதுக்கு நம்ம ஏதாவது முயற்சி பண்றோமா அப்படின்ட்டு மனசாட்சியோடு அகத்தாய்வு செஞ்சு பார்ப்போம். எட்டு மணி நேரம் பிள்ளைங்க போய் ஸ்கூல்ல படிக்கிறாங்க. எட்டு மணி நேரம் நாம் குரானை படிக்கிறோமா? எட்டு மணி நேரம் பிள்ளைங்க ஸ்கூல்ல போய் படிக்கிறதுக்கு மெனக்கெடுக்கிற நம்ம டிஃபன் பாக்ஸ்ல கட்டுறதும், பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதும், வேலை செய்யறதும், அதுக்காக மெனக்கெடுறதும், எழுப்புறதும், ஹோம்ஒர்க்குக்கு, டியூஷனுக்கு, மார்க்குக்கு, பப்ளிக் எக்ஸாமுக்கு, லேபுக்கு, இவ்வளத்துக்கும் சேர்த்து நம்ம குரானுக்கு ஏதாவது ஒண்ணு செய்யறோம்னு நம்மளால சொல்லிட முடியுமா?
இரண்டு பிள்ளைகள் இருந்தால் ஒரு பிள்ளையை அல்லாஹ்வின் பாதைக்கு தியாகம் செய்யுங்கள், முழுமையான மார்க்க அறிஞராக உருவாக்குங்கள்னு சொல்ல வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். ஏன் அவ்வளவு மோசமாக போய்கொண்டிருக்கு சமூகம்? யார் ஏற்றி வைக்கிறது? யார் அதெல்லாம் படிச்சு உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லி கொடுக்கிறது? இந்த சமூகத்தை திருத்தக்கூடிய அப்படிங்கிற இடத்துக்கு வரக்கூடியது யார்? மார்க்க கல்வியை படிச்சு நாளைக்கு வரக்கூடிய பிள்ளைகள் எல்லாருமே சயின்டிஸ்ட் ஆயிட்டா யாரு தாங்க இங்க இருக்க வேலையை செய்ய முடியும்? உங்களுக்கு இருக்க ரெண்டு பிள்ளைகள்ல ஒரு பிள்ளையை மார்க்க கல்விக்காக, அல்லாஹ்வின் பாதையில் செய்தி ஏற்றி வைப்பதற்காக, பள்ளிவாசல்களில் தொழுக வைப்பதற்காக, நம்ம நாட்டோட நம்ம நாட்டோட இல்லை பொதுவாகவே சமூகத்தினுடைய சாபக்கேடு அதுதான். நான் பலவேறு நாடுகளுக்கு பயணப்படுறதுனால சொல்றேன். பள்ளிவாசல்ல பாங்கு சொல்றவங்க, தொழுக வைக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் பெரிய அளவிலான அங்கீகாரங்கள், ஒரு ஒரு மரியாதைக்கு உரிய கண்ணியத்துக்குரிய இடங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இடங்கள்ல கிடைக்கிறது இல்லை. பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் சம்பளம், இன்றைக்கெல்லாம் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் சம்பளத்தை வச்சுக்கொண்டு ஒரு குடும்பத்தை எப்படி நடத்த முடியும்? வாழ்நாள் முழுக்க அவங்க இந்த பணியைத்தான் செய்யறாங்க. நான் பல இடங்கள்ல வலியுறுத்தி சொல்றேன், பள்ளிவாசல்களில் பணி செய்யக்கூடியவர்கள், பிள்ளைகளுக்கு மார்க்க கல்வியை கற்பிச்சு கொடுக்கறவங்க, வாங்கு சொல்றவங்க, தொழுக வைக்கிறவங்க, ஆலிம்களுக்கு அதிக அதிகமாக கண்ணியம் செய்யுங்கள். அவங்களுக்கு பொருளாதாரத்திலும் நல்லபடியாக அவங்க இருக்கிற அளவுக்கு தேவையானதை செய்து கொடுங்கள் அப்படிங்கிறத எல்லா இடத்துலையும் நம்ம வலியுறுத்தி சொல்றோம். அங்க கண்ணியத்தை கொடுக்கலைன்னா சமூகத்துல கண்ணியத்தை நம்ம எதிர்பார்க்க முடியாது. சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும். சமூகம் அப்படி இருக்கு. நம்ம எல்லாரும் குரானை படிச்சிருப்போம். எனக்கு குரான் அப்படிங்கிறது இங்கிலீஷ்ல கியூல தான் ஆரம்பிக்கும் அப்படிங்கிறது மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் தெரியும். சின்ன பிள்ளையில இருந்து ஒரு ரெண்டாயிரம் புத்தகங்கள் நான் படிச்சிருக்கிறேன். நிறைய புக்ஸ் சின்ன பிள்ளையில இருந்து. எங்க அப்பா வந்து எழுபத்தி ஏழு வயசு ஆகுது. இப்போ அவருக்கு மனநலம் சரியில்லை. தன்னை யாரென்று விளங்க முடியாத இடத்துக்கு இறைவன் நகர்த்திட்டான். நான் எவ்வளவு புக்ஸ் கேட்டாலும் வாங்கி கொடுத்த ஒரு அருமையான ஆத்மா. ரெண்டாயிரம் புக்ஸ் பக்கமாக நிறைய உலக நாடுகளுடைய அறிஞர் பெருமக்களோட வாழ்க்கை வரலாற்று நான் படிச்சிருக்கேன். இந்த நாட்டுல லெனின், அந்த நாட்டுல இந்த புரட்சியாளர், அந்த நாட்டுல செகுவேரா, இந்த நாட்டுல அப்படின்னு பலவேறு புரட்சியாளர்களுடைய வரலாற்றை நான் படிச்சிருக்கேன். ஆனால் ஒட்டுமொத்த புரட்சிக்குமான ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்தை தந்த முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நான் படிக்கல, எனக்கு அந்த புத்தகம் கிடைக்கல, யாரும் அவர்களை பற்றி எனக்கும் தெரியப்படுத்தல, நான் தெரிந்து கொள்வதற்குரிய வாய்ப்பு எந்த புத்தக கடையிலுமே எனக்கு கிடைக்கல. தமிழகத்தினுடைய எல்லா பெரிய புக் ஷோரூம்ஸும் எனக்கு தெரியும். ஒவ்வொரு புக் ஷோரூம்லையும் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் தான் ஒவ்வொரு நேரமும் புக்கு வாங்குவேன். ஆறாயிரம், ஏழாயிரம், பத்தாயிரம் இப்படிதான் நம்ம புக்கு வாங்கும்போது அதோட காஸ்ட் இருக்கும். ஆனால் அதுல ஒரு புத்தகம் கூட ரசூலாவை பற்றிய புத்தகம் என் கைக்கு கிடைக்கல. கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக, இருபது வருஷம்னு சொல்லலாம், வரதட்சணைக்கு எதிராக, பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக, சமமற்ற கல்விக்கு எதிராக நான் போராடி கொண்டிருக்கிறேன். அப்படி நீட் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் வந்தபோது அன்பு மகள் அனிதா ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு மார்க் வாங்கியும் டாக்டர் ஆக முடியல அப்படிங்கிற ஒரு பெரிய சோகம் நடந்துச்சு, அவரோட மரணம். அப்போ என்னோட அரசு பணியை நான் ராஜினாமா செய்துவிட்டு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சராக மாசம் லட்சம் ரூபாய் சம்பளம் தூக்கி எறிந்து விட்டு, இந்த வேலை வேண்டாம், இனி ஒரு புள்ள கல்வி கிடைக்கலன்னு சாகக்கூடாது, அதுக்கான விழிப்புணர்வு பிரச்சாரத்தை ஏற்படுத்தணும், எப்படியும் சாதிக்க முடியும், எப்படி சாதிக்கலாம், அதுக்காக உயிரை விட்டுறாத அப்படிங்கிற விஷயத்தை சொல்லணுங்கிறதுக்காக என்னோட பணியை ராஜினாமா செஞ்சேன். அவ்வளவு அடக்குமுறை. அந்த ஒரு நாள் உண்ணாவிரத போராட்டத்துக்கு எனக்கு அனுமதி தந்திருந்தாங்க அப்படின்னா நான் அடுத்த நாள் ஸ்கூலுக்கு போயிருந்திருப்பேன். ஆனால் அவ்வளவு மோசமான அடக்குமுறைகளை நான் சந்திக்கிறேன். அப்போ இப்ப நான் என்ன முடிவு பண்ணேன், நான் யாருக்கும் அடிமையாக இருக்க முடியாது. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், எல்லாருக்குமே சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். நாம் யாருக்கும் அடிமை இல்லை. அப்போ அல்லாஹ் அப்படிங்கிற வார்த்தைக்கு எனக்கு ஸ்பெல்லிங் தெரியாது. நான் நினைச்சிட்டு இருந்தது என்னன்னா, அல்லாஹ் அப்படின்னா ஏதோ முஸ்லிம்களோட கடவுளோட பேர் போல இருக்கு, இஸ்லாமிய கடவுள் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு பேர் அல்லாஹ் போல அப்படின்னு அப்போ நாங்க நினைச்சிட்டு இருந்தது அப்படித்தான். அதுக்கோட ஸ்பெல்லிங் கூட எனக்கு தெரியாது, அந்த வார்த்தைக்குரிய ஸ்பெல்லிங். ஆனா யாருக்கும் அடிமையாக இருக்க முடியாது அப்படிங்கிற வைராக்கியம் மட்டும் நான் படிச்சிருந்த புத்தகங்கள் வழியாக அந்த சுயமரியாதை மட்டும் எனக்கு அதிக அதிகமாக இறைவன் அப்பவுமே தந்திருந்தான். அப்போ நான் சொன்னது, என் பிள்ளைகள் தான் எனக்கு முக்கியமே தவிர என்னுடைய வேலை எனக்கு முக்கியம் இல்லை, இந்த தேசத்தை விட என் வேலை எனக்கு முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணிட்டு வெளியே வர்றோம். எவ்வளவு நெருக்கடிகளை சந்திச்சோம், எவ்வளவு துன்ப துயரங்களை சந்திச்சோம்னு இப்போ இந்த நொடி யோசிச்சு பார்க்கிறேன். நான் எல்லாவற்றையும் அப்பவே நான் சுருக்கிட்டேன். நான் வேலையை ரிசைன் பண்ணப்பவே அப்பவே தங்க நகைகள் மீதெல்லாம் அவ்வளவு ஈடுபாடு எனக்கு கிடையாது. பாசி தான் போட்டு கொண்டிருப்பேன். நல்லா ஞாபகம் இருக்கு எனக்கு. பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு நானும் என்னோட கிளாஸ் பிள்ளைகளும் ஒரே மாதிரி தான் போட்டிருப்போம், கலர் கலரா பாசிகள். தங்க நகைகளின் மீது எனக்கு அப்பவுமே உடன்பாடு இல்லை. இறைவன் மிகப்பெரியவன், யாருக்கும் அடிமை இல்லை என்ற உணர்வை தந்த இறைவன் அதுக்கு பிறகு சிஏஏ அப்படிங்கிற போராட்ட களங்கள்ல என்னை பேச வச்சான். வண்ணாரப்பேட்டையில சென்னையில இஸ்லாமிய பெண்களை கூட்டத்துக்கு கூடியிருந்தவங்களை அடிச்சுட்டாங்களாம், நீங்க வாங்க அப்படின்னு தான் கூப்பிட்டாங்க. சிஏஏனா என்னன்னு கேட்டேன் நான் அப்போ. சிஏஏனா என்ன, எதுக்காக ஒண்ணு கூடியிருக்கீங்க, எதுக்காக போராட்டம், எனக்கு எதுவுமே அப்ப தெரியாது. அங்க போன பிறகு இங்க எப்படி கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் எங்க வரைக்கும் கூட்டம் இருக்குன்னு எனக்கு தெரியலையோ, இங்க கூட ஓரளவுக்கு அனுமானிக்க முடியுது கடைசியில என்ன இருக்கு அப்படின்னு. ஆனா அந்த கூட்டத்துல அப்படி அனுமானிக்க கூட முடியல. நாலு வீதி, மேடைக்கு பின்னாடியும் பெருங்கூட்டம், இந்த பக்கம் முன்னாடி அந்த பக்கம், அத்தனை இடத்துலயும் கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் கூட்டம். முதல் மேடையில நான் அவ்வளவு பெண்களை பார்க்கிறேன். அதுவும் இஸ்லாமிய பெண்களை ஃபர்தாவோட ஹிஜாபோட எல்லாம் தரையில உட்கார்ந்துருக்கிறாங்க. பாட்டிமார்கள்லாம் காலை நீட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போ நான் கேட்கிறேன் என்ன பிரச்சனை, அப்புறம் விஷயங்களை சொல்றாங்க. பிறகு அங்கிருந்து நான் பேசுறேன், பெண்கள் பாதுகாப்புக்காக ஊர் ஊராக நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன். டாய்லெட் இல்லாம பிள்ளையை தனியாக ஏரிக்காட்டுக்கு அனுப்பாதீங்க, அங்கதான் பாலியல் வன்கொடுமை மரணங்கள் அதிகமா நடக்குது. ஒவ்வொரு வீட்லயும் டாய்லெட்டை கட்டுங்க. பெண்களுக்கு நீங்க கண்ணியம் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா வீட்டுல டாய்லெட் இருக்கணும். ஒவ்வொரு கிராமத்திற்கும் நோட்டீஸ் கொண்டு போய் கொடுத்து கொண்டிருந்த காலகட்டம் அது. அப்ப நான் மேடையில சொன்னேன், நான் இனி போகிற ஊருக்கெல்லாம் இந்த அக்கினியை இந்த விஷயத்தை நான் கொண்டு போய் சேர்ப்பேன் அப்படின்னு சொல்றேன். சென்னை வண்ணாரப்பேட்டையில தான் முதல்ல அந்த போராட்டம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆரம்பிக்குது. பிறகு அடுத்து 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 தமிழ்நாட்டுடைய எல்லா ஊர்களிலும் சிஏஏ போராட்டத்தை ஒட்டிய ஷாஹின் பாக்குகள் அப்படிங்கிற பேர்ல எல்லா இடத்துலையும் கூட்டம் நடந்துச்சு. அப்போ எனக்கு இஸ்லாமியர்கள் யாரையுமே தெரியாது, யாரையுமே தெரியாது எனக்கு. அந்த கூட்டத்துல நான் போய் பேசினதோட சரி. அதை பார்த்து விட்டு இன்னொரு கூட்டத்துக்கு கூப்பிட்டாங்க, அவ்வளவுதான். அப்புறம் அடுத்தடுத்த ஊர்களுக்கு பயணப்படணும்னு நினைக்கிறேன், பெண்களை சந்திக்கணும், இந்த பெண் பிள்ளைகள் பாதுகாப்புக்கான பிரச்சாரத்தையும் கூட அந்த மேடையிலேயே நடத்திடணும்னு ஆசைப்படுறேன். ஆனா அதுக்கான சூழல் அமையல. ஆனால் இறைவன் மிகப்பெரியவன். நாற்பது ஊர்கள்ல தொடர்ந்து பயணிச்சு சிஏஏனுடைய அத்தனை களங்கள்லையும் என்னை கொண்டு போய் நிப்பாட்டினான். அத்தனை இடங்கள்லையும் கொண்டு போய் நிப்பாட்டினான். திருப்பூர் ஷாஹின் பாக்கை நினைச்சு பாக்குறேன்.
நான் பேசும்போது அதுல சொல்றேன், இவ்வளவோ பேரு எதிர்வினை ஆட்டுறாங்க ஃபேஸ்புக் வழியா, இன்னைக்கு வரைக்கும் ஆற்றிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன் உன் பேரை நீ சபரிமாலான்னு வச்சிருக்கிற? சபரிமாலான்ற பேரை வச்சுக்கொண்டு எதுக்காக இஸ்லாமிய மேடைகள்ல நீ பேசிக்கொண்டிருக்கிற? தைரியமானவளா இருந்தா பேரை மாத்திட்டு போக வேண்டியதானே அப்படின்னு எல்லாம் கேள்விகள். அந்த கேள்வியை திருப்பூர் ஷாஹின்பாக் கூட்டத்தில் சொல்லி நான் பதிவு செய்தேன். எனக்கு ரொம்பவும் பிடித்த ஒரு மனிதர் முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவங்களுக்கு ஒரே ஒரு மகள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். எனக்கு இஸ்லாமிய இந்த குடும்பங்களுக்குள்ள தெரிஞ்ச ஒரே பேரு ஃபாத்திமா தான். அதனால என்னோட பேரை ஃபாத்திமா சபரிமாலான்னு மாத்திக்கிட்டா போச்சு, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு நான் ஒரு ஆக்ரோஷத்துல பேசுறேன். எனக்கு ஃபாத்திமான்னு பேரை மாத்திக்கிறணும்னோ இல்லை அன்னை ஃபாத்திமா அவர்களை பற்றியோ ரசுல்லாவை பற்றியோ அப்ப எதுவுமே எனக்கு தெரியாது. நான் போயிருக்கிறது சிஏஏவை பற்றி, இந்த சட்டம், அதை குறித்த விவரங்கள், அதை பற்றி பேசுறதுக்காக மட்டும்தான் போனேன். எனக்கு வந்த எதிர்வினைகள் அவ்வளவு மோசமான எதிர்வினைகள். அப்போ ஒரு பெண்ணாக இந்த சமூக களத்துல பயணிக்கிறது அவ்வளவு கஷ்டம். அப்பதான் நான் முதல் முறையில பாக்குறேன், எதுக்கு இவங்களை அவங்க எதிர்க்கிறாங்க அப்படின்ட்டு. எனக்கு எதுவுமே அப்ப விளங்கலை. ஆனா அந்த கூட்டத்துல இருந்த அத்தனை பேரும், அந்த கூட்டம் கிட்டத்தட்ட ஒரு முதல் முறை நான் பேசும்போது குறைஞ்சது பத்தாயிரம் பேராவது இருந்திருக்கணும். அவ்வளோ பெரிய கூட்டம், பெரும் கூட்டம். நிறைய பேர் வந்து பிக் ஸ்கிரீன் வழியா பார்த்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாம் அவங்க செஞ்சிருந்தாங்க. அவ்வளோ பேரும் ஆமீன்னு சொல்லி அல்லாஹ் அக்பர் சொல்லி சுபஹானல்லாஹ். அதன் பிறகு இறைவன் இந்த குப்பையாக கிடந்த சபரிமாலாவை ஃபாத்திமா சபரிமாலாங்கிற ஒரு ஒரு அவ்வளவு அழகான ஒரு உருவமாக மாத்தினான். சுபஹானல்லாஹ். அதை உணர்ந்தவளுக்கு தான் தெரியும் அது எத்தனை பெரிய வரம் அப்படின்னு. அதுலேயே இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு கடுமையான வெயிலினுடைய சோகம் மர நிழலுக்கு வரும்போதுதான் தெரியுது. அடடா, அந்த சிஏஏ போராட்டத்துல நிறைய இடங்கள்ல எனக்கு புக்ஸ் தான் கிஃப்டா கொடுத்தாங்க. குரான் கொடுத்தாங்க, பெரிய பெரிய ஹதீஸ் புக்ஸ் எல்லாம் கொடுத்தாங்க. அதுல ஒரு சின்ன புக்கு, ஐஎஃப்டியோட ஒரு சின்ன புக், எம்பெருமானாரை பற்றி ஈரோடு தமிழன்பன் அப்படின்னு ஒருத்தர் மேடையில பேசின பேச்சினுடைய தொகுப்பு. அதிகபட்சம் முப்பது பக்கம் தான் இருக்கும், இருபத்தஞ்சுல இருந்து முப்பது பக்கம், சின்ன பாக்கெட் சைஸ் புக். அதோட விலை இன்னைக்கு வச்சா இருபது ரூபா, அன்னைக்கு பதினஞ்சு ரூபாயா இருந்திருக்கும், அவ்வளவுதான் அதோட விலை. அந்த புக்கை வாங்கி நான் உடனே படிக்கல, கார்ல வச்சுட்டேன்.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, தொண்டியினுடைய ஒரு நிகழ்வுக்காக போகும்போது அந்த புத்தகத்தை கையில எடுத்துட்டு படிக்க ஆரம்பிக்கிறேன். என்ன நினைச்சு படிக்க ஆரம்பிக்கிறேன்? இஸ்லாமிய மக்களை சந்திக்க போறோம், ஒரு இஸ்லாமிய கூட்டத்துக்கு போறோம், எதையாவது ரெண்டு செய்தியை படிச்சுட்டு போவோம், மேடையில போய் பேசுறதுக்கு சௌகரியமா இருக்குமே அப்படின்னு நினைச்சு எடுத்து புரட்டுறேன். சுபஹானல்லாஹ், நான் ஒவ்வொரு பக்கமாக படிச்சு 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 எவ்வளவு நேரம் அழுதேன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு பக்கமாக படிச்சு அவ்வளவு நேரம் நான் அழுகிறேன். காரணம், முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் இந்த சமூக பிரச்சனைக்கு தீர்வுன்னு சொல்லியிருந்தாங்களோ அந்த சமூக பிரச்சனைக்காகத்தான் நான் போராடி கொண்டிருக்கேன். பெண் பிள்ளை பிறந்தால் நற்செய்தி என்று சொல்லுங்கள். நான் பிறந்தப்ப எங்க அம்மா என்னை தூக்காம அழுது கொண்டிருந்தாங்க. இப்பயும் அவங்க மனநிலையெல்லாம் மாறல. பொம்பளை பிள்ளை பிறந்துருச்சுக்கு என்ன செய்யறது, என்ன யார் என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற கவலை. பேத்தி பிறந்தப்ப கூட அவங்களுக்கு நற்செய்தி என்று அறிவிப்பு செய்யுங்கள். சுபஹானல்லாஹ். வரதட்சணை பிரச்சனை, மஹர், ஒரு பெண் கேட்கிற தொகையையோ நகையையோ ஆண் தான் கொடுத்து கட்டணும், பெண் கிட்ட இருந்து எதையும் எடுத்து கட்டக்கூடாது. சுபஹானல்லாஹ். மாதவிடாய் என்பது தீட்டு அல்ல. ஒரு மிகப்பெரிய சோகத்தினுடைய விளிம்புல இருந்த ஒரு சமூகத்திலிருந்து வந்தவள் நான். தாழ்த்தப்பட்ட சமூகம் என்று சொல்லி ஒதுக்கி வைத்து, மாதவிடாய் தீட்டு என்று சொல்லி ஒதுக்கி வைத்து, பொருளாதார ரீதியாக வறுமை என்று சொல்லி ஒதுக்கி வைத்து, நிறத்தை வைத்து காரணம் காட்டி ஒதுக்கி வைத்து, அப்படியெல்லாம் ஒதுக்கப்பட்ட என்று சொன்ன இடத்திலிருந்து வந்து மாதவிடாய் என்பது தீட்டு அல்ல என்று உலகத்திற்கே ஒரு மார்க்கம் சொல்லிக் கொடுக்கும் என்றால் அது இஸ்லாத்தை தவிர வேறு மார்க்கமாக இருக்க வாய்ப்பில்லை. என்னுடைய குறைந்தபட்ச ஆய்வுல நான் சொல்றேன். சுபஹானல்லாஹ். இதெல்லாம் படிச்சு ஒவ்வொன்றா படிச்சு ஆச்சரியப்பட்டு கண் கலங்கி கொண்டே வரேன். ஒரு செய்தியை படித்த போது நின்று நிதானித்து அதிகமாக அழுதது அந்த இடத்துலதான். கண்ணியமுள்ள கணவன் எவனோ அவன் தன் மனைவியை கண்ணியப்படுத்துவான், நீச புத்தி உள்ள கணவன் எவனோ அவன் தன் மனைவியை கேவலப்படுத்துவான். இது நபிமொழி, நம் நபிகளாரின் சத்திய வாக்கு. ரொம்ப நேரம் அழுதேன், எவ்வளவு நேரம் அழுதோம்னே தெரியல. அழுது முடிச்சு விசும்பல் வந்து ஆத்தி சுபஹானல்லாஹ். அன்றைக்கு அந்த இருபத்தஞ்சு பக்கம் இருக்கிற அந்த சின்ன புக்கை நான் படிக்கிறதுக்கு குறைஞ்சது ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலேயாவது ஆயிருக்கணுங்கிறது என்னுடைய அனுமானம். அவ்வளவு அழுதனா. ஒவ்வொரு வரியும் எனக்குள்ள ஏற்படுத்தின தாக்கம். பாலியல் வன்கொடுமைக்கு எதிராக தலையை துண்டிச்சிருங்க. இன்னைக்கும் தலைவெட்டும் பள்ளிகள் அரபு தேசங்கள்ல இருக்குன்னா அதுதான் தண்டனை.
பாண்டிச்சேரியில ஒரு பிள்ளைய, ஒன்பது வயசு பிள்ளைய ரேப் பண்ணிட்டு இன்னைக்கு கூலா ஜெயில இருக்கோம், நாளைக்கு வெளியே வந்துருவோம், ஜாமீன் கிடைச்சிரும். முடியாது, வெளியே வர முடியாது, கல்லால் அடித்துக் கொள்ளுங்கள். தெரிந்து ரெண்டு பேர் சம்மதித்து செய்யற விபச்சாரத்துக்கே தண்டனை கல்லால் அடித்துக் கொள்ளுங்கள்ங்கிறதான். அபியூஸ்க்கெல்லாம் என்ன இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்துக்கலாம். அப்படியாப்பட்ட நபிகளாரினுடைய அந்த சட்டத்திட்டங்களையும் அவங்க எளிமையையும் வயிற்றில் கல்லை கட்டி கொண்டு அகழ்போருக்கு தோண்டினதையும் ஈரத்துண்டை கட்டி கொண்டு பசியை ஆற்ற முயற்சித்ததுமாக அந்த புத்தகத்தை நான் படிச்சு முடிச்சதுல அல்ஹம்துலில்லாஹ், நான் எந்த தலைவரை தேடி கொண்டிருந்தேனோ அந்த தலைவரை இன்றைக்கு நான் அடைந்து விட்டேன் அப்படின்னு உணர்ந்த அந்த நொடி இன்றைக்கு உங்கள் முன்னால் கொண்டு வந்து என்னை உட்கார வச்சிருக்கு. நம்ம நிறைய படிக்கிறோம், அதெல்லாம் நம்ம லைஃப்ல நம்ம பிராக்டிஸ் பண்றோமா, அதற்கு பிறகு ஏத்தி வைக்கிறோமா? இங்க இருக்க எல்லா சகோதரர்களுக்கும் நான் சொல்றேன், உங்களுடைய அன்பான மனைவிக்கு தினமும் ஒரு வாய் ஊட்டி விடுங்கள். ஏற்கனவே ஊட்டி விட்டுட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னா ரெண்டு வாய் ஊட்டி விடுங்கள். என்னம்மா இங்க இருந்து இந்த பிளாஷ் லைட் இருக்கிறதுனால நீங்க சிரிக்கிறதுலாம் எனக்கு தெரிய மாட்டேங்குது. எத்தனை பேருக்கு உங்கள் கணவன்மார்கள் தினம் ஒரு தடவையாவது ஊட்டி விட்டுருவாங்க ஒரு வாய்? கை தூக்குங்க பாப்போம். என்னுடைய கணவர் எனக்கு ஒரு கை ஒரு கை தெரிஞ்சது எனக்கு, ஒரு கை, ரெண்டு, தினமும் ஒரு வாயாவது ஊட்டி விட்டுருவாங்க. மூன்று, கபருக்குள்ள இருக்கவங்க எல்லாம் யோசிச்சு சொல்லக்கூடாது. நாலு, நல்லா தூக்குங்க பாப்போம். பின்னாடி பின்னாடி இருந்து ஒரு கை. எனக்கு தெரிஞ்ச அஞ்சு கையை தவிர வேற யாரும் தூக்கலைங்க. நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, நம்ம ரொம்ப வேகமா ஓடிக்கிட்டு இருக்கோம் உலகத்துல. எங்க ஓடிக்கிட்டு இருக்கோம்? எதையோ தேடி ஓடிக்கிட்டு இருக்கோம். அது உங்களோட ஆப்ஷன்லயே இருக்கட்டும். நீங்க எங்க ஓடுறீங்க, எதை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறது உங்களோட ஆப்ஷன்லயே இருக்கட்டுமே. உங்களுடைய மனைவிக்கு தினமும் ஒரு வாய் அன்போடு ஊட்டி விடுங்கள். அது மிகப்பெரிய தர்ம கணக்காகும். தர்மம் தலை காக்கும்னு சொல்றாங்களே, அப்படிப்பட்ட தர்ம கணக்கு. நாளைக்கு இறைவன் நாடினால் அந்த தர்ம கணக்குல உங்க பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நீங்க சொர்க்கத்துக்கு போகலாம். மிகப்பெரிய தர்ம கணக்கு. ஆனா நமக்கு அது செய்யறதுக்கு அவ்வளவுக்கு சூழ்நிலை இல்லை, நேரம் இல்லை, நேசிப்பு குறைஞ்சு போகுது, சண்டை அதிகமா வருது, பிரச்சனை வருது. நான் பெண்கள்கிட்ட வந்து எல்லா மேடைகள்லையும் கேட்கிற கேள்வி எங்கேயும் கேட்கிறேன், எப்போ கடைசியா உங்க வீட்டுக்காரரோட சேர்ந்து வயிறு வலிக்க சிரிச்சு கண்ணுல கண்ணி தண்ணி வர அளவுக்கு சிரிச்சிங்க?
எப்ப சிரிச்சீங்க? சிரிச்சீங்களா இல்லையா? கல்யாணம் ஆன புதுசுலயாவது சிரிச்சீங்களா இல்லையா? எப்ப சிரிச்சீங்க? அவரவர் வீட்டுக்காரரோட. இது இன்னும் பெரிய ஆபத்தான விஷயம். அவரவர் வீட்டுக்காரரோட சேர்ந்து வயிறு வலிக்க சிரிச்சு, வயிறு வலிக்க சிரிச்சா என்ன ஆகும் தெரியுமா? இறைவன் எப்படி படைச்சிருக்கான் அப்படின்னா கண்ணுல கண்ணீர் தண்ணி வந்துடும். கண்ணுல கண்ணீர் தண்ணி வந்துடும். ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேல நம்ம ரெஸ்ட் ரூமை தேடி தான் ஓடணும். அப்படித்தான் இறைவன் படைச்சிருக்கிறான். அப்படி நீங்கள் கடைசியாக சிரித்தது எப்போது? இன்னைக்கு காலையில தான்மா நாங்க அப்படி சிரிச்சோம். தினமும் சிரிப்போம்மா, ஒரு தடவையா சிரிப்போம். சிரிக்கிறதுக்கு என்ன காசா பணமா? அவங்க நல்ல ஜோக் அடிப்பாங்க, நாங்க சிரிப்போம். இதுக்கும் ஒரு தடவை கை தூக்குங்க பார்ப்போம். நாங்க தினமும் சிரிப்போம், நீ காலையில கூட சிரிச்சோம். கை தூக்குங்க, அல்லாவுக்கா தூக்குங்க. ஒரு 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 சர்வேயாவது இருக்கட்டுமே. இப்பவும் ஒரு அஞ்சு ஆறு கைகள் தெரியுது. கை கீழே போட்டுடலாம், கை கீழே போட்டுக்கலாம். கை தூக்குன சீதேவிகள் எல்லாம் பாக்கியசாலிகள் இல்ல? கை தூக்குனவங்க எல்லாம் பாக்கியசாலிகள். இந்த உலகத்துல நீங்க சேர்த்து வச்சிருக்கிற பணமோ பேங்க் பேலன்ஸோ சேர்த்து வச்சிருக்கிற நகைகளோ ஆடம்பர உடைகளோ உங்களுக்கு சொத்து கிடையாது. உங்களுடைய கணவர், உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை நல்ல விதமா பார்த்துக்கிட்டு உங்களை நேசிச்சு உங்களை சிரிக்க வைக்கிற இடத்துல இருக்காங்க பார்த்தீங்களா? மிகப்பெரிய அருட்கொடை. இறைவனுக்கு நிறைய நன்றி செலுத்துங்கள். உங்களை சந்திச்சதுல எனக்கு பெரிய சந்தோஷம். அஞ்சு பேராவது கை தூக்குனாங்களே அப்படின்ட்டு. மித்த ஆட்கள்லாம் என்னவாம்மா, அதெல்லாம் வீட்டுக்கு வீடு வாசப்படிங்க. எந்த வீட்டுலதான் சண்டை இல்லை, எந்த வீட்டுல பிரச்சனை இல்லை, எந்த வீட்டுல எல்லா வீட்லயும் இருக்குதானேங்க செய்யுது. அவங்க அப்படியெல்லாம் கோவப்பட மாட்டாங்க. கோவப்பட்டாலும் கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க. அப்படியே அவசரத்துல நாலு கெட்ட வார்த்தையை பேசிட்டாலும் அடிக்க மாட்டாங்க. அப்படியே அடிச்சாலும் மிதிக்க மாட்டாங்க. அடி மிதி கெட்ட வார்த்தைகள் குடி அந்த கெட்ட பழக்கம்லாம் இல்லை. தன்னை மீறி அடிக்கிறது அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. கண்ணியமுள்ள கணவன் எவனோ அவன் தன் மனைவியை கண்ணியப்படுத்துவான்.